வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் அமைந்துள்ள பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று துவங்கி 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. இன்று காலை 8 மணிக்கு திருவிளக்கு ஏற்றுதலுடன் அமைச்சர் பெரியசாமி தலைமையில் அமைச்சர்கள் Sekar Babu, Chakrapani, MP Sachidanandam, MLA Senthilkumar முன்னிலையில் மாநாடு துவங்கியது. மாநாட்டில் வேல் அரங்கமும் அருள் தரும் அறுபடை முருகனின் மூலவர் காட்சிகள், முப்பரிமாண பாடலரங்கம், சிறப்பு புகைப்பட கண்காட்சியும் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் நடக்கும் 5 ஆய்வரங்கங்களில் வெளிநாட்டினர் உட்பட 1300 பேர் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்கின்றனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். மாநாட்டில் விழா மலர், ஆய்வுக் கட்டுரை மலரும் வெளியிடப்பட உள்ளது.
இங்கே வந்து இப்போ வந்துட்டு மாநாடு வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா முருகன் சிலைகள், சாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. பார்க்கவே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. புகழ்பெற்ற முருகன் திருத்தலங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஒரே இடத்துல பார்க்க முடியுது. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
முருகன் பெருமை விளக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், முருகன் புகழை சொல்லும் கும்மியாட்டம், கந்த சஷ்டி கவசம் என காலை 8:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. 8 இடங்களில் அலங்கார வளைவுகள், 8000 பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
இங்கே வந்து முருக பக்தர் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து 3 அரங்கங்கள் இருக்கு. ஒரு அரங்கத்தில் வந்து 3D காட்சி, அப்புறம் இன்னொரு அரங்கத்தில் வந்து LED display, இன்னொரு ஒரு அரங்கத்தில் வந்து மாநாடு நடக்குது. எங்கள் பழனியில் இது நடக்கிறது வந்து ரொம்ப நாங்கள் சிறப்பாக பெருமையாக நினைக்கிறோம். எல்லாருக்கும் வந்து அனுமதி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
மாநாட்டிற்கு வருவோர் எண்ணிக்கை லட்சத்தை தாண்டும் என்பதால் பங்கேற்க வருவோருக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள், மாணவர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர்.
வந்து யூகேலேருந்து நமக்கு எல்லாருக்கும் ப்ரொவைட் டிக்கெட்லாம் ப்ரொவைட் பண்ணி, அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணி, ஃபுட்டெல்லாம் கொடுத்து பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. தமிழ் கடவுள் சொல்லி நாங்கள் பெருமையாக முருகரை தேர்ந்தெடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல அமைப்பெல்லாம் பிரம்மாண்டமாக நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எல்லாம் நான் மேலும் மேலும் இந்த மாநாடு வளர எங்களோட வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநாட்டில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு 2 நாட்களும் 3 வேளை உணவு வீதம் தினமும் 1 லட்சம் பேருக்கு சுவையான சுகாதாரமான உணவு பிரசாதம் வழங்கப்படும். மாநாட்டில் கலந்து கொள்வோர் அனைவருக்கும் பஞ்சாமிரதம், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட பிரசாத பை வழங்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சசக்ஸ் தனியார் தேயிலை தோட்டம் உள்ளது. இங்கு கடந்த 20ஆம் தேதி சாலையோரம் 2 வயது ஆண் புலி மற்றும் 9 வயது பெண் புலி இறந்து கிடந்தது. தொடர்ந்து கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது புலிகள் இறந்து கிடந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் காட்டுப்பன்றி ஒன்று உயிரிழந்து கிடந்தது. பன்றியின் உடலை பிரேத பரிசோதனை செய்தபோது அதன் இரைப்பையில் மரவள்ளி கிழங்கு மற்றும் அரிசி ஆகியவற்றில் விஷம் வைத்து கொல்லப்பட்டிருப்பது உறுதியானது.
மேலும் உயிரிழந்த 2 புலிகளும் காட்டுப்பன்றியின் உடலை உட்கொண்டிருப்பதும் அதன் கால் தடங்களை வைத்து உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து உயிரிழந்த புலிகளின் உடலை பிரேத பரிசோதனை செய்ததில் அவற்றின் இரைப்பையில் உயிரிழந்த காட்டுப்பன்றியின் இறைச்சி இருந்ததும் விஷம் தாக்கி 2 புலிகளும் உயிரிழந்ததும் ஆய்வில் உறுதியானது. தொடர்ந்து வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, பறக்கும் படை உதவி வன பாதுகாவலர் கிருபாகரன், வனச்சரகர் ரவி, வனவர் ஜார்ஜ் பிரவீன்சன் தலைமையிலான வனக்குழுவினர் எஸ்டேட் நிர்வாகத்தினர் மற்றும் தொழிலாளர்களிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டனர். அதில் வட மாநிலத்தைச் சேர்ந்த 3 தொழிலாளர்கள் தங்கள் செல்போனில் இறந்து கிடந்த காட்டுப்பன்றியின் உடலை புகைப்படம் எடுத்து சேமித்து வைத்திருந்தது தெரியவந்தது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் காட்டுப்பன்றிக்கு விஷம் வைத்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து எஸ்டேட்டில் தொழிலாளர்களாக பணியாற்றி வந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த சூரியநாத் பராக், அமன் கொயாலா மற்றும் சுபித் நன்வார் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் திராவிடர் கழகம் சார்பில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மற்றும் பெண்ணுரிமை பாதுகாப்பு பொதுக்கூட்டம் நடந்தது. கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது அவ்வழியாக மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில் சுவாமி ஊர்வலம் சென்றது. கூட்டத்தில் பேசிய பேச்சாளர் மதிவதனி சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசினார். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ் SI Kannan ஊர்வலம் செல்லும் வரை பேச்சை நிறுத்தும்படி கூறினார். கொதிப்படைந்த வக்கீல் தோழரசன், பட்டமங்கலம் ஊராட்சித் தலைவர் செல்வமணி, வார்டு கவுன்சிலர் ரஜினி மற்றும் 20க்கும் மேற்பட்ட திமுகவினர் SI கண்ணனை சுற்றி வளைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தாக்க முயன்றனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் திக மற்றும் திமுகவினரை விலக்கிவிட்டனர். SI மீது தாக்குதல் நடத்த முயன்றவர்கள் மீது பாரபட்சம் பார்க்காமல் உடனே வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். ஜோலார்பேட்டை அண்ணாண்டப்பட்டி சாமியார் வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ரூபன். விவசாயியான இவர் இன்று காலை வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் அருகில் உள்ள வயலில் விவசாய பணியில் ஈடுபட்டார். வீட்டிற்கு வந்த மர்ம ஆசாமிகள் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவில் இருந்த 18 சவரன் மற்றும் 25,000 ரூபாயை கொள்ளையடித்து தப்பினர். பணி முடிந்து வீடு திரும்பிய ரூபன் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பீரோவில் இருந்து 18 பவுன் மற்றும் 25,000 ரூபாய் கொள்ளை போனது தெரிந்தது. ஜோலார்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட கீழாயூர் காலனியில் வசிக்கும் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு கடந்த 1980 மற்றும் 1994ஆம் ஆண்டு வீட்டு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. இதை கடந்த 2004ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் ரத்து செய்தது. பட்டா கேட்டு கடந்த 20 ஆண்டுகளாக கீழாயூர் காலனி மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பயனில்லை. இதையடுத்து தியாகி இமானுவேல் பேரவை சார்பில் வீட்டு மனைப்பட்டா வழங்க கோரி இளையான்குடி தாலுகா அலுவலகம் முன்பு சமையல் பாத்திரங்களோடு குடியமர்வு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
193 சர்வே நம்பரிலே வழங்கப்பட்ட பட்டாக்களை மீண்டும் ரத்து செய்த பட்டாக்களை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும், அங்கே சமாதான கூட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்கனவே கழிவுநீர் கால்வாய் அமைத்து தருவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அந்த நிலைப்பாட்டையும் உடனடியாக தொடர வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அதில் தலையிட்டு அதற்கான நடவடிக்கையை உடனே எடுக்க வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு இடஒதுக்கீடு குறித்து முதல்வர் ரங்கசாமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் உள்ள 3 தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீடாக 245 இடங்களை அளிப்பதாக முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து மருத்துவ கல்வி கட்டணம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி கண்ணம்மா தலைமையில் நிர்ணய குழு கூடியது. இதில் மருத்துவம், பல் மருத்துவம், செவிலியர் ஆகிய படிப்புகளுக்கு பழைய கல்வி கட்டணமே நிர்ணயம் தொடரும் என அறிவிக்கப்பட்டது. முதுகலை மருத்துவ படிப்பிற்கு அரசு ஒதுக்கீட்டிற்கு 6.5 லட்சம் மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டிற்கு 23.90 லட்சம் என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. திருச்சி ஜங்ஷன் அருகே உள்ள டிசைன் ஸ்கூல் சார்பில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. நிர்வாகி நசியாக பேகம் வரவேற்றார். ஓவிய கண்காட்சியை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி சந்துரு திறந்து வைத்து பார்வையிட்டார். மேற்கு வங்க பெண் டாக்டர் பாலியல் படுகொலை குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
என்னுடைய கருத்து இல்லை, பல வேலை பார்க்குற இடத்துல பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் அது உறுதிப்படுத்துகிறது. எவ்வளோ சட்டம் வந்துடுது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பொது இடங்களில் ஏதாவது அசிங்கப்படுத்தினா அதுக்கு தனி சட்டம் இருக்குது, வேலை இடங்களில் பண்ணுறதுக்கு தனி சட்டம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறியும் தொடர்ந்து வேலைக்கு செல்லக்கூடிய அவங்க டாக்டராக இருக்கலாம், இல்லைனா நர்ஸாக இருக்கலாம், இல்லை மருத்துவ உதவியாளராக இருக்கலாம், மாணவியாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு நாம் தவறிவிட்டோம். இப்போ உச்சநீதிமன்றம் அதுக்காக ஒரு உயர்மட்ட குழு போட்டிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைப்படி நல்ல முடிவுகள் வரும்னு நம்ம நினைக்கிறோம், வரணும்னு நான் விரும்புகிறோம். ஏன்னா இது வரைக்கும் நிறைய சட்டம் வந்து கூட இந்த பிரச்சனை தீரலை. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் மருத்துவர்களை தாக்கினால் அவங்களுக்கு சிறை கொடுப்பதுக்கு தனி சட்டம் இருக்குது. அதே மாதிரி அகில இந்திய ரீதியாகவும் ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதை பற்றி யாரும் பயப்படுற மாதிரி தெரியல. ராத்திரியானால் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மருத்துவமனைகள் மாறுறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதை தான் கல்கத்தா சம்பவம் நிரூபிக்கிறது. அது பல இடத்துல அதே மாதிரி நடந்து கொண்டு தான் வருது. சட்டத்தை கடுமையாக்குறது மாத்திரம் பிரச்சனை இல்லை. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பேட் டச்சு, குட் டச்சு, நல்ல தொடர்றது கெட்ட தொடர்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து கேர்ள்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, பாய்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்களுக்கு தன்னுடைய மற்ற பாலினத்தை எப்படி அணுக வேண்டும் என்ற அந்த புரிதல் வராத வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் தொடர்ந்து தான் வரும். இதில் மாணவர்களுக்கு மாத்திரம் இல்லை, பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்களே பல குற்றங்கள் இருக்காங்க. நாங்கள் எங்களுடைய கமிட்டியில் அந்த புள்ளி விவரம்லாம் கொடுத்துருக்கோம். அது ஒரு பாதிப்பான ஒரு மோசமான ஒரு நிலைமையை காட்டுது. நம்ம யாரை நம்பி குழந்தைகளை அனுப்புகிறோமோ அங்கேயே பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து சட்டத்தால் நிறைவேற்ற முடியாது. இப்போ எல்லா சட்டம் எப்படி இருக்குது, சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை யார் நிறைவேற்றுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஒரு தெருவில் ஒன் வே டிராஃபிக் போகக்கூடாதுன்னா போலீஸ்காரங்க இல்லாத போது போகிறாங்க. சிக்னல் லைட்டில் நிற்கணும்னு சொன்னால் அங்கே போலீஸ்காரங்க இல்லைன்னா டக்குன்னு எல்லோ லைட் இருந்தால் கூட போகிறாங்க. சட்டத்தை மதிப்பதற்கான அந்த மாண்புகளை நம்ம உருவாக்கணும். சட்டத்தை மதித்தால்தான் ஒரு உண்மையான ஜனநாயகம் தழைக்க முடியுங்கிறத அந்த சிந்தனை எல்லாருக்கும் வரணும். இது வந்து மாணவர்களுக்கான பிரச்சனை இல்லை, நம்முடைய குடிமக்கள் அத்தனை பேருக்கும் அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை வரணுங்கிறது தான் உண்மை.